இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான சிக்கன் சுக்கா எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு ½ கேஜி சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த சிக்கன் கூட வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துருக்காங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஆயில் சேர்த்து நம்ம வந்து சிக்கனோட கலந்துக்கலாம். இப்போ வந்து சிக்கனை சேர்க்கறதுக்காக 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வறுத்த வெங்காயத்தை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சிக்கன் கூட ஒரு லெமன் பிழிஞ்சு விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்த வெங்காயத்தை இந்த சிக்கன் கூட சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையால் வந்து சிக்கன், வறுத்த வெங்காயம், இந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம மூடி வச்சிடலாங்க சிக்கனை. இப்போ கடாயில் வந்து குக்கிங் ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்காங்க. நான் இதில் வந்து சோம்பு போட்டு தாளிச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாட்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க, இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை இது கூட சேர்த்துடலாங்க. இதில் வந்து தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. சிக்கன் வந்து தண்ணி விடும், அதனால் அதுவே நல்லா வெந்துருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டுங்க, அடுப்பில் சிம்மில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா செமி கிரேவியாக இருக்குங்க சிக்கன். இதை மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் மசாலாவோட. மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா சிக்கன் சுக்கா ரெடி. சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.